சுவர்க்கம் என்றது அலா சிராத்தில் முஸ்தகீம். ஷேகுல் இஸ்லாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌதியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அஸ்ஸவாயிகுல் முர்சலா ஃபீ ரத்தி அலல் முஅத்திலத்தி வல் முமத்திலா அந்த கிதாப்ல எழுதுறார். யார் இந்த பூமியிலை எவ்வாறு தரமாக சிராத்துல் முஸ்தகீம்ல இருப்பானே அவ்வளோ தரமாக சிராத்தின் பாலத்தை நிம்மதியாக தாண்டுவான், விசாலமாக காணுவான், ஆறுதலாக பயணமாக செலுத்தி விடுவான். எவ்வளோ தரமாக அஸ்ஸிராத்துல் முஸ்தகீமை இந்த பூமியிலை நிலை நாட்டுவானே அவ்வளோ தரமாக அந்த சிராத்தின் பாலம் அவனுக்கு ஆகிவிடும் நிம்மதியாக. தெரிஞ்சுக்கோ என்னுடைய உண்மையான சகோதரர்களே, சிராத்துல் முஸ்தகீம் என்றது ஒரு பாதை, ஒரு விளக்கம், ஒரு உண்மை, ஒரு அடையாளம், ஒரு சத்தியம். நபி வழியின் பாதை, நபி அடிச்சோடாக அமைத்து வைத்த பாதை. சஹாபாக்கள் நடந்தாங்க, தாபி நடந்தாங்க, தபா தாபி நடந்தாங்க, அத்பல் அத்பா நடந்தாங்க, அயிம்மத்து சுன்னா மின் அஹ்ல் ஹதீஸி வல் அஸர் நடந்தாங்க, நடக்காங்க, நடந்தே தீர்வாங்க.